Hi friends, welcome to KOUSI RECIPES. இன்றைக்கி பொங்கல் பரிசு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சார்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்பட்டு வருகிறது. 1000 ரூபாய் மற்றும் கரும்பு, வேஷ்டி, சேலை உள்ளிட்ட தொகுப்புகள் அடங்கும். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1,77,00,000 சேலைகள், வேட்டிகள் வழங்கப்பட உள்ளது. வேட்டி சேலைகள் தரமாகவும் பல்வேறு ரகங்களிலும் வழங்கப்பட உள்ளது. டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் வேட்டி சேலைகள் வருவாய்த்துறையிடம் ஒப்படைக்கப்படும். இதனைத் தொடர்ந்து நியாய விலைக் கடைகளுக்கு வேட்டி சேலை விநியோகிக்கப்பட உள்ளது. வேட்டி சேலை வழங்கும் பணி ஜனவரி 10ஆம் தேதிக்குள் முழுமையாக முடிக்கப்படும் என கைத்தறித்துறை அமைச்சர் ஆர். காந்தி தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.